கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை உச்சநீதிமன்றம் சிபிஐ க்கு மாற்றியிருக்கும் நிலையில் அது விஜய்க்கு சட்ட ரீதியாக நிம்மதியை தரும் என்பதில் தமிழக வெற்றி கழகத்தினர் நம்பிக்கை வெளியிட்டு வருகிறார்கள் ஆனால் அரசியல் வல்லுநர்கள் இதே முடிவு விஜய்க்கு புதிய அரசியல் அழுத்தையும் உருவாக்கக்கூடும் என கணிக்கிறார்கள் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி விஜய் தலைமையில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் நாற்பத்தி பேர் உயிரிழந்தார்கள் இதனை முதலில் விசாரிக்க எஸ்ஐடி அமைக்கப்பட்டிருந்தது ஆனால் அதனை எதிர்த்த விஜயின் கட்சி சிபிஐ விசாரணைக்கான கோரிக்கையை முன்வைத்தது உச்சநீதிமன்றம் ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் தலைமையிலான குழுவின் கண்காணிப்பில் சிபிஐ விசாரணை நடைபெற வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது இதனை கட்சியினர் உண்மை வெளிச்சத்துக்குள் வரவேண்டி இருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது பல மாநிலங்களில் சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை அரசியல் கருவியாக பயன்படுத்தப்படுகிறது என்பது பொதுவான குற்றச்சாட்டு இதே அழுத்தம் இப்போது விஜய் சூழும் என அரசியல் வட்டாரங்கள் எச்சரிக்கிறார்கள் இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு அரசியல் வாய்ப்பாக மாறலாம் ஏற்கனவே பாஜக மற்றும் அதிமுக இடையே கூட்டணி மீண்டும் உருவாகி வரும் நிலையில் விஜயின் தமிழக வெற்றிகழக கட்சி அந்த கூட்டணிக்குள் இழுக்கப்படும் சாத்தியம் அதிகரித்து உள்ளது பாஜக நாற்பது இடங்கள் தமிழக வெற்றி கலக்கும் ஐம்பது இடங்கள் மீதமுள்ள இடங்களில் அதிமுக போட்டியிடும் வகையில் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகிறது விஜய்க்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கும் வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமி முன்வைக்கலாம் என்றாலும் அதே நேரத்தில் அதிகார பகிர்வு இல்லை தேர்தல் நேர கூட்டணி மட்டுமே என்கின்ற நிபந்தனையை வைத்து எடப்பாடி பழனிசாமி அழுத்தம் கொடுப்பார் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது ஏற்கனவே விஜய்க்கு எதிராக வருமான வரித்துறை விசாரணைகள் தீவிரம் அடைந்திருக்கும் நிலையில் சிபிஐ வழக்கின் பெயரில் டெல்லி அரசியல் அழுத்தம் மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது இதனால் சட்ட ரீதியாக நிம்மதி கிடைத்தாலும் அரசியல் ரீதியாக விஜய்க்கு இப்போது ஒரு கடுமையான சோதனை தொடங்கி உள்ளதாக அரசியல் வல்லுநர்கள் மதிப்பிடுகிறார்கள் சிபிஐ விசாரணை விஜய்க்கு சட்ட நிம்மதி தரும் ஆனால் அரசியல் ரீதியாக செக் வைக்கப்படும் நிலையும் உருவாகும் இது அடுத்த சில வாரங்களில் தமிழ்நாட்டு அரசியலை தீவிரமாக கலக்கப் போகும் முக்கியமான நிகழ்வாக கருதப்படுவதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது